மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 25 அதிகாரம் 1 முதல் 13 வசனம் வரைக்கும் எழுதியிருக்கிற புத்தியுள்ள கன்னிகைகள், புத்தி இல்லாத கன்னிகைகளை குறித்த செய்திகளை நிறைய பிரசங்கம் கேட்டிருக்கிறோம். நானும் நிறைய பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். பிரசங்கம் கேட்க போனோம். இன்னைக்கு சத்தியத்தை அறிய போகிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு சொன்ன இயேசுவின் வார்த்தையை தியானிக்க போகிறோம். இந்த சத்தியங்கள் நீங்க கவனிக்கும் போது இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தேவன் பேசுவார். இன்றைக்கு உங்க ஜீவியம் மாறும். 25ஆம் அதிகாரம், Praise the Lord. 2ஆம் வசனம், அவர்களில் 5 பேர் புத்தி உள்ளவர்களும் 5 பேர் புத்தி இல்லாதவர்களுமாய் இருந்தார். யார் இவர்கள்? கன்னிகைகள், ரட்சிக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் பெற்றவர்கள், ஊழியம் செய்கிறவர்கள், விசுவாசிகள். ஆனா என்ன இல்ல? புத்தி இல்ல, புத்தி இல்ல. புத்தி இல்லாத கலாத்தியரே என்று பைபிள் சொல்கிறது. புத்தி இல்லாத விசுவாசியே, புத்தி இல்லாத ஊழியக்காரனே, புத்தி இல்லாத ஊழியக்காரியை கவனிச்சிங்க. நீ தேவனை அறிந்திருப்பது உண்மைதான், பைபிள் வாசிப்பது உண்மைதான். ஆனா புத்தி இல்லை. என்ன புத்தி இல்லை? தேவன் கொடுக்கிற புத்தி உனக்கு இல்லை. பெரிய ஆபத்து தெரியுமா உங்களுக்கு? பெரிய ஆபத்து, பெரிய ஆபத்து. என்ன புத்தி இல்லை? 2 வசனம் அடிக்கடி மனசுல ஞாபகம் வரும். 13 வசனம், ஏசாயா 5:13, என் ஜனங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த ஜனங்கள்? என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறார்கள். எப்படி அறிவில்லை என்றால் நீ சிறையில் தான் கிடப்பாய். என்ன சிறையோ தெரியாது. வியாதி என்ற சிறையில கிடப்பாய், வறுமை என்ற சிறையில கிடப்பாய், தரவு என்ற சிறையில் அகப்பட்டு கிடப்பாய். உண்மையாகவே சிறைக்குள்ள தள்ளப்பட்டால் தள்ளப்படுவாய். அறிவில்லை என்றால் இந்த நிலைமை தான். இன்னொரு காரியம், ஓசியா 4வது அதிகாரம் 6ஆம் வசனம், என் ஜனங்கள், என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ நியாயவிசாரணை நான் உன்னை வெறுத்து விட்டுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். அறிவு இல்லாமையினால் சங்காரமாகிறார்கள், சங்காரமாகிறார்கள்.
கற்புள்ள கன்னிகைகளே, கர்த்தர் நேசிக்க தேவ ஜனங்களே, புத்தியை அறிவை பெற்றுக்கொள்ளுங்கள். மிக முக்கியமான காரியங்கள். Praise. இயேசு சுகமளிக்கிறார், இயேசு அற்புதம் செய்கிறார், இன்னொரு காரியம் செய்கிறார் பைபிள் சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா உங்களுக்கு? வாசிக்கலாம். 1 யோவான் 5வது அதிகாரம் 20ஆம் வசனம். அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். தேவகுமாரன் வந்து என்ன தந்திருக்கார்? புத்தியை தந்திருக்கிறாராம். என்ன புத்தி? கர்த்தரை அறிகிற அறிவு தான் அறிவு. கர்த்தரை அறிகிற அறிவு தான் அறிவு. கர்த்தரை அறிகிற அறிவு தான் பாக்கியம். அதான் நித்தியம். ஜீவன தேவனாய கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கி நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம். சர்வ வல்லமுள்ள தேவனாய கர்த்தர் நமக்கு புத்தியை தரணும், தந்தாதான். என்ன புத்தி? நல்லா கவனிங்க. என்ன புத்தி? நீ தீவெட்டி கொண்டு போகிறாய், தீவெட்டி எரிகிற தீவெட்டி கொண்டு போகிறாய். ஆனால் மணவாளன் எப்போ வருவார்னு நீ நிர்ணயம் பண்ணுகிறாய். போவோம், வந்துடுவாரு. ஆனா அவர் வரல. ஏன் வரல தெரியுமா? அவர் எப்போ வரணும் அப்பதான் வருவார். வேத வசனத்தை குறித்த அறிவு நிறைய பேருக்கு அப்போ இத்தனாம் தேதி வரப்போறார், இந்த செப்டம்பர் மாதம் வருவார்னு சில பேர் தீர்க்க சொல்லி, இயேசு கிறிஸ்து வரப்போறார், ரகசிய வருகை நடக்க போகுதுன்னு சொல்லி எத்தனை பேர் ஏமாத்துறாங்க. ஏயா பிதா தவிர யாருமே அறிய மாட்டேன்னு தேவன் சொன்ன பிறகு நீ இந்த நாள் வரும் அந்த நாள் வரும் சொன்னா என்ன அர்த்தம்? அது ஆவிக்குரிய மக்கள் தான், ஆவிக்குரிய மக்கள் தான். ஏன் கேட்கறீங்க? இந்த சேர்மாதி பின்னாடி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒருத்தர் வந்து உலகமெல்லாம் ஏமாத்திட்டார். இயேசு கிறிஸ்து வர போற அவன் அமெரிக்கா சொத்து வித்துட்டு வந்துட்டாங்க. முக்கூடல் தான். முக்கூடல வந்து எல்லாம் ரெடியா, நான் வரவே வரல. உன் வேலை என்ன? நீ ரெடியா இருக்கணும், அவ்வளவுதான். பரீட்சைக்கு படிச்சிட்டியா? பரீட்சை எப்போ வந்தாலும் பிரச்சனை இல்லை. வருது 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 பரீட்சை வருது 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 வருதுன்னா பரீட்சை வந்துடும், நீ தோற்று போவாய். ஆயத்தமா இருப்பதுதான் உன் வேலை, வேற ஒண்ணும் கிடையாது. Are you ready? 42, உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள், விழித்திருங்கள். ராஜாமத்திலோ அதிகாரிலோ எப்போ வருவார் தெரியாத உனக்கு. அப்பொழுது நீ தீவட்டி கொண்டு போகிறாய், அது என்ன எவ்வளவு நேரம் எரியணும் தெரியாதா?
தெரிஞ்சா நீ தீவட்டிக்கு எண்ணெயை கூட கொண்டு போவாய். புத்தி இல்லாத ஸ்திரீகள் தீவட்டியோட எண்ணெயும் கொண்டு போனார்கள். புத்தி இல்லாதவர்கள் எண்ணெய் கொண்டு போல, தீவட்டி கொண்டு போனாங்க, எண்ணெய் கொண்டு போல. இன்னைக்கு பெரிய பிரச்சனை என்னவென்றால் நிறைய பேர் இன்னும் அபிஷேகம் பெறாமல் இருக்கிறார்கள். ஏன் குறிப்பு சில சபைகள் பரிசுத்தாவி நம்புவதே இல்லை. பரிசுத்தாவி விசுவாசிக்கிறேன் என்று அறிக்கை பண்ணுவார்கள், பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். பல மக்கள் பரிசுத்தாவி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, உன் இருதயத்துல அபிஷேகம் தங்கணும், உன் இருதயத்துல அபிஷேகம் நிரம்பணும், அப்பதான் நீ புத்தியுள்ள ஆத்மான்னு அர்த்தம். ஏன் தங்க மாட்டேங்குது? வாசிக்கலாம். எரேமியா 17 அதிகாரம் திருப்புகள். 17 அதிகாரம், எரேமியா 17வது அதிகாரம் 9ஆம் வசனம். எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது, அறியத்தக்கவன் யார்? எல்லாவற்றை காட்டிலும் திருக்குள்ளது இருதயம் தான். ஒரு சின்ன ஒரு உதாரணம் ஞாபகம் வருது எனக்கு. அம்மா வந்து வீட்டுல மைசூர் பாக் பண்ணாங்க. மைசூர் பாக் பண்ணிட்டு பண்டிகைன்னு நினைக்க, கிறிஸ்துமஸ் மாதிரி ஏதோ கடைக்கு போய் வாங்கிட்டு வரணும், போயிட்டு வரணும் போவாங்க. இந்த பிள்ளை போய் வாயில போட்டு மைசூர் பாக்கு அல்வா மாதிரி உள்ள போகாதல வாய்ட்டு தின்னுது. அம்மா அதை காசு கொண்டு மறந்து போயிட்டாங்க. வந்து பார்த்தா தின்னுட்டு இருக்குது. வாயில போட்டு நல்லா தின்னுட்டு, என்ன பண்ற? ஒண்ணுமே தின்னல. வாயில இருந்து மைசூர் பாக்கா விழுது, ஒண்ணுமே தின்னல. என்ன அர்த்தம் அது? சிறு வயது முதற்கொண்டே திருக்கு தில்லுமுள்ள ஆரம்பிக்குதுன்னா பிறப்பில கர்ப்பத்துல பிசாசு உள்ள புகுந்து குரோமோசோம் மூலமாய் சாபத்தை கடத்துறான். இதை மேற்கொள்ளவும் ஜெயிக்கவும் வழி இல்லாமல் மக்கள் தவிக்கிறார்கள். தேவஜனமே, திருக்குள்ளது மகா கேடுள்ளது இருதயம். யார் அறிவாத? தேவன் அறிவார். அல்லேலூயா. தேவன் அறிவார் என்பதை மறந்து விட. நீ என்ன திருமுள்ளு பண்ணாலும் உன்னை குத்தணும், உன்னை கெடுத்துடும். இந்த உணர்வு மக்கள் வரும்போது மனம் திரும்புகிறோம். Praise the Lord. எல்லாரும் பாவிகள் தான். யார் பரிசுத்தவான்கள்? தேவன் பரிசுத்தமாக்குறதுனால ஏதோ கொஞ்சம் கர்த்தருடைய பிள்ளையா இருக்கும், அவ்வளவுதான். தேவன் அறியாம இருந்தா நான் எப்படி இருந்திருப்போம், நீங்க எப்படி இருப்போம் தெரியாது. தேவன் அறிந்ததுனாலே அவருடைய கிருபை நம்மை தாங்கி நடத்தி வந்திருக்கிறது. அவர் கிருபைக்கு சோதனை. திருக்குள்ள இருதயம் செம்மைப்படுத்த தேவன் ஒருத்தர் தான். உனக்கா ரத்தம் சிந்தினாரே, உனக்கா ரத்தம் சிந்தி யுத்தம் பண்ணினாரே, அவர் திருக்குள்ள இருதயம் சுத்தமான இருதயமா தேவன் மாற்ற வல்லவர். அப்போ ஆவியானவர் தங்கிடுவார்.
ஆமென், ஹல்லேலூயா. ஆவியான இருதயத்தை நிக்கணும், நிரம்பணும். என் பாத்திரம் நிரம்பி வழியுதுன்னு நீங்க சொல்லணும். இதுதான் புத்தியுள்ள மக்களுடைய பெரிய பாக்கியம். இன்னும் நிறைய பேர் என்ன பிரசங்கம் பண்றாங்க, செய்தி இருக்கும் போது தான் அபிஷேகம் இருக்கும், இறங்கி வந்தா போயிடும். ஏய், இது என்னப்பா அது? வந்து வந்து போற விருந்தாளி அவர். யாரோ கேட்டுக்கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையை மாற்றின சத்தியத்தை நான் மறக்க மறக்க முடியாது. 14ஆவது அதிகாரம், யோவான் 14ஆவது அதிகாரம் 16ஆம் வசனம். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும், கேட்டுங்க, என்றென்றைக்கும் உங்களுடைய கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். யாரு என்ன பிரசங்கம் பண்ணா என்ன? வேதம் சொல்லுது, என்றென்றைக்கும் நம்மோடு இருக்கிற ஆவியானவர். ஆமென். புத்தி இல்லாத மட்டும்தான் புரியும், மீதி பேர் புரியவே புரியாது, இது புரியவே புரியாது. இந்த இருதயத்துல ஆவியான் தங்கணும், நிரம்பணும். என்னை விசுவாசிக்கணும் இருதயத்தின் ஜீவ தண்ணீர் நான் நதியில் புறப்படுவேன் சொன்ன தேவனை நீங்க நம்பலையா? அபிஷேகம் இறங்கும் போது குதிக்கிறீங்க, ஆராதனை முடிஞ்ச உடனே பதுங்குறீங்க. என்ன அர்த்தம் அது? ஆளு புத்தி இருக்கா இல்லையா இதில் கண்டுபிடிச்சிக்கலாம். நிறைய பேர் இங்கேயும் ஒண்ணு சொன்ன அன்னைக்கு அபிஷேகத்துல தொடப்படுறீங்க, அபிஷேகத்தை பாக்குறீங்க, இருதயத்தை ஏன் நிக்க மாட்டேங்குது? துரோகியே, மரியாதையா மனம் திரும்பி ஆண்டவரே என் இருதயத்தை தங்கும் என்று கேளுங்க. இல்லை என்றால் உங்க புத்தி இல்லைன்னு நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். வேத வசனத்துல சில வசனங்கள் மறக்க மறக்க முடியாது. நீதிமொழிகள் 4ஆவது அதிகாரம் 23ஆம் வசனம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். எத்தனை காவல்? எல்லா காவலோடும், எல்லா காவலோடும், வித் ஆல் ப்ரொடெக்ஷன். சில பேர் 2 காவல் 3 காவல் அப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓட்டெல்லாம் எல்லாம் திருட்டு வேலை பண்ணுவாங்க, ஆனா காவல் 2 காவல் 3 காவல். பேதுருவும் அப்படிதான் பாதுகாத்து வச்சாங்களாம். நீ ஆலயத்தை முடிச்சு வீட்டுக்கு போகும்போது சொந்த பேச்சு பேசுகிறாய், தேவனுக்கு விகற்பமான காரியங்களை இடம் கொடுக்கிறாய். எங்க ஆவியான் தங்குவார்? தேவ சமூகத்துல தேவ ஆவியை துக்கப்படுத்தாதுங்க. தேவ சமூகத்துல தேவ தூதரை துக்கப்படுத்தி விடாதுங்க. தேவன் விலகி போயிடுவார். தேவஜனமே, எல்லா காவலோடும் உன்னை காத்துக்கொள்ள. இருள் நிறைஞ்ச உலகம்தான், பாவம் நிறைஞ்ச உலகம்தான், எங்க பார்த்தாலும் இருள் அந்தகாரம் நிரம்பிய உலகம்தான். ஆனால் you must know how to protect your spiritual life with all carefulness. எல்லா கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் உங்கள் ஆத்மாவை காத்துக்கொள்வதற்கு நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள்.
காத்து கொண்டால்தான் அந்த அபிஷேகம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா இருக்கும். சரி, இப்ப இவங்க போனாங்க, மணவாளன் போனா அவர் தாமதம் ஆயிடுச்சு. அவர் வரும்போது தான் நீங்க வந்து அவரை வரவேற்கணும் தவிர உங்களுக்கு அவர் காத்திருப்பாரா? ஆராதனை விஷயத்துல அடிக்கடி சொல்வது, உனக்கா தேவன் காத்திருக்கணுமா? அவ்வளவு பெரிய ஆளா நீங்களா? மண்ணான மனுஷனே, மரணத்தை சுமக்கிற மனுஷனே, உனக்கா தேவன் காத்திருக்கணுமா? அவருக்காக நீங்க காத்திருக்கணும். எனவே தேவனுக்கு காத்திருக்கிறது நீ தெரியவில்லை என்றால் அலசடிப்படுவாய், அந்த காலத்துக்கு அகப்படுவாய். போறாங்க கன்னிகள் தான், தாமதமாயிட்டாரு மணவாளன் வர. ஏன் தாமதமானார்? ஏன் தாமதமா வருகிறார்? ஐயோ ஜனங்க சாகக்கூடாது, தேவன் அதிகம் சாகக்கூடாதுன்னு சொல்லிதான் தேவன் கொஞ்சம் தாமதமா இருக்கிறார். அவர் தாமதிப்பது நாம கெட்டதா? இந்த இந்தியா சில வருஷம் முன்னாடி அழிஞ்சிருக்கும், 1999 அழிஞ்சிருக்கும் அணுகுண்டுனால. ஆனால் தேவனாய் கர்த்தர் தடுத்தார், நல்லது. இல்லாட்டி என்ன ஆயிருக்கும் நிலைமை? எலும்பெல்லாம் இத்து போய் காலியாக நிலைமை ஆயிருக்கும். இன்னைக்கு சொகுசு நீங்க அனுபவிக்க முடியாது. இப்படிப்பட்ட நிலைமையில தேவன் நம்ம காட்ட கிருபை, எத்தனை பேர் கிருபைன்னு நிறைய பேர் உணர மாட்டாங்க. அவர் தாமதிப்பது அநேகர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் தாமதிக்கிறார். சில பேர் என்ன இயேசு வராரு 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 வராரு, எங்க வராரு? ஏய், நீ எவ்வளவு நேரம் இருக்க போற? உன் நிலைமை எப்ப இருப்பது? உன் மரணம் எப்ப நீ மேற்கொள்ள போகிறாய்? இருக்கிற வரைக்கும் தேவனுக்கு வாழ்ந்து விடுங்கள். வரக்கூடிய தேவனுக்கு சந்திக்க ஆயத்தமா இருந்து விடுங்கள். மத்தேயு 25 அதிகாரம் மணவாளன் 5 வசனம். மணவாளன் வர தாமதித்த போது அவர் எல்லாரும் நித்திரை மயக்கம் அடைந்து தூங்கி விட்டார்கள். மயக்கம், மயக்கம், என்ன மயக்கம்? பொருளாதார ரீதியில மயக்கம், உலக சுகத்துல மயக்கம், பாவத்துல மயக்கம் வந்துடும். சரி, ஆவிக்குரிய மக்களுக்கு ஏன் மயக்கம் வருது? எல்லாரும் தூங்கிட்டாங்களே. சொல்ல நல்லா கவனிங்க. நிறைய ஆவிக்குரிய மக்கள் ஆரம்பத்திற்கு அன்பை விட்டுருவாங்க. ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, என் மகன் ரட்சியும், என் மகன் ரட்சியும், என் பேரன் ரட்சியும், பேத்தி ரட்சியும். ஏய், நீ உன் அன்பு எங்க? ஆரம்பத்திலிருந்து அன்பு நீ விட்டா உன் மேல எனக்கு குறைவு இருக்க, உன் குறைவு எப்படி நான் நிறைவேற்றுவேன்? மக்களுக்கு புரியாம அலைகிறார். Where is your love for Jesus? முழு ஆத்மா அவருக்கு வேணும், முழு பலன் அவருக்கு வேணும். அப்பொழுது நீ நேசிக்கிற மக்களை அவர் ரட்சிப்பார். அதை விட்டுட்டு உன் அன்பை கொண்டு போய் எங்க வைக்கிறீங்க? எப்படி உங்களை தேவன் ரட்சிப்பார்? எப்படி ஜெபத்தை கேட்பார்?
அபிஷேகம் இல்லை என்றால் நீ அந்த ஜெயிக்கவே ஜெயிக்க முடியாது. பலத்தின் மேல் பலன் அடையணும், கிருபை மேல கிருபை பெறணும், தேவ சமூகத்தில் காணப்படணும். சங்கீதம் 84:7 எழுதியிருக்க பிரகாரமாய் தேவ சமூகத்தில் காணப்படணும், பலத்தின் மேல் பலன் அடைந்து காணப்படணும். அப்பொழுது நீ பலனடைவாய், உனக்கு விரோதமாக இருக்க சத்துருவை ஜெயிப்பாய். எனவே இங்க எல்லாம் மயக்கம் அடைந்து தூங்கிட்டாங்க. ஓ வா, 45 வருஷமா நான் சேவிக்கிறேன், உத்தமமான கிருபை நான் பார்த்திருக்கிறேன், உத்தமமான தேவனை சேவித்த மக்களையும் பார்த்திருக்கிறேன். இந்த காலங்கள் எவ்வளோ பயங்கரமா இருக்காப்பா. செத்து பொழைச்ச ஜன்மங்கள் கூட தேவ கிருபை உணர மாட்டாங்க. என்ன சொல்ல, மண்ணோடு மண்ணாய் போயிருப்பாய். மண்ணுக்குள் இருக்க வேண்டிய உன்னை மண்ணுக்கு மேல வச்சிருக்க கிருபை உணர மாட்டாயா சகோதரி சகோதரி? உணர மாட்டாயா? கண்ணி தெரித்ததை நீ தப்பினாயே இது நினைக்க மாட்டாயா? ஆலோட்டிகள் அவதிப்பட்டாயே இதை நினைக்க மாட்டாயா? நினைக்க மாட்டாங்களா? அவ்வளவு பயங்கரமாய் அந்த கால உலகத்தை மூடுகிற காலங்கள் வந்துட்டு இப்போ. இன்னைக்கு ரொம்ப சோர்ந்து போன மக்கள் ஆவிக்குரிய மக்கள் தான். என்ன அவர் சொல்றான், என் ஜபத்துக்கு பதில் வரலையே, என் விண்ணப்பம் கேட்கப்படவில்லையே என்று நீ கேட்கிறாய். உன் தேவனுக்கு உனக்கு இருக்க ஐக்கியம் எவ்வளவு பலமா இருக்கு, எவ்வளவு நன்மை பெற்றுக் கொண்டாய். நன்றியோடு வாழ்கிறாயா? நன்றியோடு ஜீவிக்கிறாயா? இந்த காலங்கள்ல நிறைய ஆவிக்கிற மக்கள் சோர்ந்து போய் கிடக்காங்க. ஆனால் காட்டிக்கொள்ள மாட்டாங்க. ஓ, நான் யார் தெரியுமா? நான் எவ்வளவு பேய் ஓட்டும் தெரியுமா? ஒரு ஊழியக்கார் வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணும்போது, ஐயா ஒரு காலத்துல பேய் ஓட்டும் பேய் கடகடா கடகடா கடகடன்னு ஆடும். அப்படியே இப்போ எங்க அப்பா கடகடன்னு ஆடுறாரு ஒரு பிள்ளை சொல்லுது. இப்போ எங்க அப்பா கடகடன்னு ஆடுறாரு. ஏன் ஆடுறாரு? நீ பலன் இருக்கும்போது பேய் கடகடன்னு ஆட பண்ணினாய், நீ பலவீனான போது பிசாசு ஆட வச்சிருமே. இதெல்லாம் யாரும் மறந்துடாதீங்க. எனக்கு பலன் இருக்கு, அபிஷேகம் இருக்கு, ஆடுவாய். நீ பலவீனத்துல உட்பட்டு விட்டால் பேய் உன்னை பந்து அடிக்க ஆரம்பிச்சிருவான். கடைசி வரைக்கும் கர்த்தர்கள் உறுதியா இருக்க வழியை தேடுங்க. தூங்கிட்டாங்க, தூங்கிட்டாங்க, எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஆனா நடுராத்திரியில, எப்போ நடுராத்திரியிலே, அப்பாடி நடுநிசி, நடு ராத்திரியில சத்தம் கேட்குது, மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்ற சத்தம் உண்டாயிற்று. இயேசு வருகிறார், இயேசு விடுவிக்கிறார், இயேசு அற்புதம் செய்கிறார். இயேசு வரப்போறோம் தெரியுமா? தெரியுமா தெரியாதா? வரும்போது நீ ஆயத்தமா இருக்கிறாயா இல்லையா? எந்த ஊழியம் தேவ வருகைக்கு ஆயத்தமாகவில்லையோ அந்த ஊழியம் கைவிடப்படும்.
பிரசங்கம் பண்ணுகிறாய். என்ன பிரசங்கம் பண்ண? பிரசங்கம் பண்ணுவதற்காக பிரசங்கம் பண்ணுகிறாய். ஒரு ஆத்மா கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும் என்று பிரசங்கம் பண்ணுகிறாயா? கடைசி காலத்துல அந்தகாரம் வந்து மக்களை கண்களை மூடும், வஞ்சகம் வந்து மக்களை ஏமாற்றும். அந்த ரெண்டு ஆவிகளை ஜெயிக்க திராணி பலன் உனக்கு இருக்கா? இல்லையே. எழுப்புதல் அந்த கிருபை தேவன் வைத்திருக்க என்பதை நான் அறிந்திருக்கிறேன். தன்னை அப்படியே மூடிடுவான் பிசாசு. நேற்று நேரத்தை கர்த்தர் கண்ணை திறந்த போது, அப்பா எனக்கு கண்ணை திறந்து நன்றி ஆண்டவரே. நடுராத்திரி எல்லாம் கடுமையான தூக்கம் வரும். அந்த நேரத்துல மணவாளன் வருகிறார். இருள் பூமியும் காருள் ஜனங்களை மூடுகிற காலம் வந்துட்டு வந்துட்டு. இந்த நாட்களில் ஆவிக்குரிய மக்களை எச்சரிக்கையாருங்கள், எச்சரிக்கையாருங்கள். உன் பக்தி நம்பாதிருங்கள், சக்தி நம்பாதிருங்கள், தேவன் நம்புங்கள், தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள், தேவனுக்கு ஆயத்தமாருங்கள். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து வந்தால் நீ ஆயத்தமா இருக்காயா? தாமஸ் கெம்பிஸ் என்கிற ஒரு தேவ மனுஷன் இமிட்டேஷன் கிரைஸ்ட் என்ற புஸ்தகத்தை எழுதினார். இந்தியாவில் இருக்கிற மதத்தை மாற்றும்படியா விவேகானந்தர் என்ற ஒருத்தர் வந்து அருமையா புரட்சி செய்தார். அவர் சின்ன வயசுல மரிச்சிட்டார். அவர் கையில் எப்பவுமே இருக்கிற ஒரு புஸ்தகம் இமிட்டேஷன் கிரைஸ்ட். அது எழுதப்பட்டிருக்கிறது, இன்றைக்கு சாக ரெடியா இருக்கிறாயா? கர்த்தரை சந்திக்க ரெடியா இருக்கிறாயா? இன்றைக்கு நீ கர்த்தரை சந்திக்க ஆயத்தமா இல்லை என்றால் நாளைக்கு எப்படி நீ ஆயத்தமா இருப்பாய்? மிக தெளிவா இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது தெரியும். அங்க போகிறாயே, சவப்பெட்டி பார்க்கிறாயே, அதுல நாளைக்கு நீ போக மாட்டேன்னு என்ன ஒரு உறுதி இருக்கிறது? Be ready today. இன்னைக்கு நீ ஆயத்தமா இருக்க வழியப்பார். ஆயிரம் சிக்கல் அகப்பட்டு தவிக்க நிலைமையா இருக்காத. நடுராத்திரில மணவாளன் வந்து எது கொண்டு போக புறப்படுங்கள். இப்போ நீ ஆயத்தமா இருந்தீங்கன்னா எப்பவுமே ஆயத்தமாயிடுவீங்க. நான் உணர்கிற உணர்வு என்னவென்றால், புத்தி இல்லாதவனும் தூங்கினார்கள், புத்தி உள்ளவனும் தூங்கினார்கள். ஆனா புத்தி உள்ள தூங்கும் போது விழிப்பா தூங்குவாங்க. ஏன்னா, ஏய் நம்ம தீவட்டி எரியுதா எரிய மாட்டேங்குதா, கொஞ்சம் குறைவா இருக்கா, எண்ணெயை ஊத்து, போய் தூங்கு, போய் எண்ணெயை ஊத்து. புத்தி இல்லாதவங்க எண்ணெய் கொண்டு போல, நல்லா தூக்கி கொரட்டை விட்டு தூங்கிட்டான். திடீர்னு வரான்னா தீவட்டி அணைஞ்சு போகுது. சகோதரி சகோதரியே, தீவட்டி அணைந்து போகிறது. புத்தி இல்லாத 8ஆம் வசனம், புத்தி இல்லாதவர்கள் புத்தி இல்லாதவர்களை நோக்கி, உங்க எண்ணெய்களை எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவட்டி அணைந்து போகிறது, அணைந்து போகிறது, உயிர் போகுதே, காப்பாத்துங்க, ஜெபம் பண்ணுங்க. உயிர் இருக்கும்போது தேவனை தேட மாட்டீர்கள், உயிர் போகும்போது ஐயோ காப்பாத்துங்க, அணைந்து போகிறது.
தேவஜனமே, இந்த சத்தியம் உண்மை என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு ரயில்வே ஸ்டீம் என்ஜின் இருக்கும்போது டிரைவர் எனக்கு தெரிய தெரியும். நெல்லை எக்ஸ்பிரஸ்ல ட்ரெயின் என்ஜின் ஓட்டுற டிரைவர். பல வருஷம் முன்னாடி கேள்வி கேட்டேன், பிரதர், அந்த என்ஜின் வந்த பிறகு, நெல்லை எக்ஸ்பிரஸ் வந்த பிறகு அதை அணைச்சிட்டீங்களா அந்த என்ஜினை? ஐயோயோ பிரதர், அணைச்சிட்டா மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணவே முடியாது, அணையாம எரிச்சிட்டே இருப்போம். எங்க போகணுமோ அப்ப நிறைய நிலக்கரி விட்டு போவோம். மற்ற நேரத்தில் அணைச்சி விட மாட்டோம், விட மாட்டோம். நமக்கு தெரியுமா பிரமாணம்? என்ன பிரமாணம்? லேவியராகமம் 6வது அதிகாரம் 9ஆம் வசனம். நீ ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் கற்பிக்க வேண்டிய சர்வாங்க தகன பலி குறித்து பிரமாணம் என்னவென்றால், சர்வாங்க தகன பலியானது ரா முழுவதும் விடியற்காலம் மட்டும் பலிபீடத்தின் மேல் எரிய வேண்டும். பலிபீடத்தின் மேல் உள்ள அக்னி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்ப 13 வசனம், பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும், அது ஒருபோதும் அவிழ்ந்து போகலாகாது. Praise. என்ன பிரமாணம் அது? அருமையான பிரமாணம். உன் தீவட்டி அணைஞ்சு போச்சா, கருகி போச்சா, மணவாளன் வந்துட்டா நீ பரலோகம் போகவே போக முடியாது. இன்னைக்கு நிறைய அநேக இருதயங்களில தீவட்டி இருக்கு, அணைஞ்சு போச்சு. தீவட்டி எரியுது, அணைஞ்சு போச்சு. எரிய வைக்க எண்ணெய் இல்ல. அங்க பத்தி உள்ளவன் ஒரு நல்ல ஆலோசனை, நீங்க போய் எண்ணெய் விக்கிறதுல போய் வாங்கிக்கோங்கப்பா. இந்த ஊழியத்துல, எழுப்பு ஊழியத்துல தேவன் எண்ணெயை ஊற்றுகிறார். Praise the Lord. Hallelujah. உன் மீது ஊற்றுகிறார், என் மீது ஊற்றுகிறார். மோட்ச பிரயாணத்துல மறக்க மறக்க முடியாது. கிறிஸ்டியன் வந்து வியாக்கியான வீட்டுல போகும்போது அங்க ஒரு விளக்கு எரியுது. விளக்குல குடங்குடமாய் பிசாசு தண்ணி ஊத்துறான், அணைக்கிறதுக்கு குடங்குடமா ஊத்துறான். ஆனா அணையவில்லை. உடனே வியாக்கியானம் கேட்கிறான் கிறிஸ்டியன், ஐயா எது அணையல, இங்க வா, இந்த பக்கம் பாரு. அந்த பக்கம் பார்த்தா இயேசு கிறிஸ்து குடம் குடமா எண்ணெய் ஊத்தி கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா. கண்கள் அல்லேலூயா. என் பாத்திரம் எரிந்து பிரகாசிக்கட்டும். இன்றைக்கு ஆராதனையில தேவன் அபிஷேகத்தை ஊற்றுகிறார். உன் பாத்திரம் நிரம்பட்டும், உன் தீவட்டி எரியட்டும். யோவான் ஸ்நானன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருந்தான் என்று எழுதியிருக்க பிரகாரமாய், as much you burn for Christ, the lights will shine upon darkness.
சர்வ வல்லமை தேவனாக அக்கினி வல்லமை எரியட்டும், எரியட்டும். கருகி போயிடாதுங்கப்பா, கருகி போயிடாதீங்க. எரியட்டும். ஐயோ, என் தீவட்டி அணைஞ்சு போகுது. கடைசி காலம் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு பிசாசு கடைசி காலத்துல மக்களை ஏமாற்ற எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டான், எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டான். நான் கண்ணு காண எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டான். ஆனா தேவ ஜனங்கள் ரெடி ஆகல. இன்னும் புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னும் இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார் சொல்லி தான் இருக்கிறார்கள். வருகைக்கு மக்களை ஆயத்தப்படுத்துகிற சபை நிறைய இல்லை. இப்படி நிலைமையில தேவன் ஆரோன் சிரசுல ஊற்றப்பட்ட அபிஷேக தைலத்தை ஊற்றுகிறார். ஹல்லேலூயா. ஒருமித்து நீங்க வாழும்போது, ஒருமித்து ஆராதிக்கும் போது ஆரோன் சிரசுல ஊற்றப்பட்ட அபிஷேகம் அப்படியே இருதயத்தில் நிரம்பும். 133 சங்கீதம் சொல்லிருக்க அதே அபிஷேகத்தை எழுப்பல பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு விதமான டிஸ்கவுண்ட் இல்லாம really uprightly God is pouring his anointing over us. அங்கே மூணாவது என்றென்றைக்கு கர்த்தர் ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுகிறார். தேவஜனமே, இயேசு கிறிஸ்து வரப்போறாரு, வரப்போறாரா? கனவு காணாதீங்க, தூங்கி தொலையாதீங்க. ஆயத்தமா இருப்பதற்கு தான் எழுப்பு ஊழியம். இது சபை கிடையாது, தரிசனம், தரிசனம். எத்தனையோ பேர் சார்ல்ஸ் பின்னி சொல்வாரு, சபையில வரக்கிற மக்கள் நிறைய பேர், பரலோகம் போறது ஒரு சிலர் தான், ஒரு சிலர் தான். அந்த ஒரு சிலர் உண்மையா இருக்க வழியை பாருங்கள். தீவட்டி எரியணும். போய் எண்ணெய் வாங்கிட்டு வந்து பிறகு கதவு, ஐயா எங்களுக்கு கதவு திறங்க, விருந்து. இப்போ கல்யாணம், கல்யாண விருந்து, கதவு திறங்க, கதவு திறங்க. மணவாளன் வந்து, நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே, வரும்போது உங்களை நான் பார்க்கலையே, நீங்க ஏமாத்த உள்ள வர்றீங்களா, உங்களை நான் அறிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டாரு. தேவஜனமே, இயேசு வரும்போது நாம் விழித்துள்ள இருக்க வேண்டும். அந்த வெளிச்சம் இருக்க வேண்டும். அணிஞ்சு போன இருதயங்களை தேவன் பார்க்க மாட்டார். எந்த பிரகாச விளக்குகள் தேவனுக்கு பிரகாசமா இருக்கும். 5 கற்புள்ள கன்னிகள் தீவட்டி எடுத்து சந்தோஷமா கூட மணவாளன் கூட போனாங்க. வீட்டுக்குள்ள பிரவேசிச்சாங்க. மீதி பேர் கதவு திறக்கலையே. மறுபடியும் அந்த வேத வசனத்தை வாசித்து முடிப்போம். மத்தேயு 25 அதிகாரம் 16 வசனம் 12 வசனம். பின்பு மற்ற கன்னிகளும் வந்து ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். உன்னை நான் தெரியாது, உனக்கு கதவை திறக்க முடியாது. ஆண்டவரே ஆண்டவரே என்று ஜெபம் பண்ணினாய், ஆண்டவரே ஆண்டவரே என்று பைபிள் வாசித்தாய், ஆராதனை செய்தாய், நீ விழித்திருக்கவில்லை என்றால் உன் கதவு அடைக்கப்பட்டு போய்விடும்.
திறங்க ஆண்டவரே, திறங்க ஆண்டவரே, உன்னை எனக்கு தெரியாதே. தீர்க்கதரிசனமே தெரியாதா? தெரியாது. பேய்களை துரத்தமே தெரியாது? தெரியாது. காணி கொடுத்தமே தெரியாதா? தெரியாது, தெரியாது. ஏனென்றால் நீ ஆயத்தமா இருக்கவில்லையே, விழித்திருக்கவில்லையே, வருகைக்கு ஆயத்தமாகவில்லையே.